மதுரை அருகே உள்ள தன்னூரைச் சேர்ந்தவர் கண்ணன். இவரது மகள் அபிநயா. அந்த பகுதியில் உள்ள கல்லூரியில் படித்து வந்தாங்க. கல்லூரி படிக்கும் அபிநயாவுக்கு ஆட்டோ டிரைவர் வெங்கடேஸ்வரன் என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டிருக்கு. இது நாளடைவில் காதலாக மாறி இருவரும் காதலித்து வந்திருக்காங்க. அபிநயா காதலுக்கு பெற்றோர் எதிர்ப்பு தெரிவித்ததால் வெங்கடேஸ்வரனை தனது பெற்றோர்களுக்கு தெரியாமல் திருமணம் செய்து கொண்டு அந்த பகுதியில் உள்ள காவல் நிலையத்தில் தஞ்சம் அடைந்திருக்காங்க. பிறகு போலீசார் அபிநயா பெற்றோரை வரவழைத்து சமாதானப்படுத்தி அவர்களுடன் அனுப்பி வச்சிருக்காங்க. இதை நம்பி சென்ற அபிநயாவை வீட்டில் அடைத்து வைத்து தந்தை மற்றும் உறவினர்கள் சித்திரவதை செய்து வந்திருக்காங்க. மேலும் அவருக்கு மொட்டை அடித்து கொடுமைப்படுத்தியிருக்காங்க. இது குறித்து அபிநயா கணவர் கொடுத்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வராங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.